விஷசாராய மரணங்களுக்கு அதிகாரிகள் மட்டும் பலி ஆடுகளா? ஆட்சியாளர்களுக்கு என்ன தண்டனை? திமுக அரசு வட மாவட்டங்களை சுடுகாடாக மாற்றியுள்ளது. இது விபத்தோ தற்செயலான உயிரிழப்புகளோ அல்ல. அரசின் அலட்சியத்தால் நடத்தப்பட்டுள்ள பச்சை படுகொலைகள். நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் அறிக்கை. கள்ளக்குறிச்சி கள்ளசாராய உயிரிழப்பு சம்பந்தமாக சீமான் அவர்கள் சில கேள்விகளை எழுப்பியிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அதிகாரிகளை மட்டும்தான் பணியிடை நீக்கம், பணியிடை மாற்றம் செய்கிறீங்க, ஆனால் ஆட்சியாளர்களை கண்டுக்காமல் விட்டுருங்க. இது தொடர்ச்சியாக நடக்குது, இதனால் என்ன பயன்? ஆட்சியாளர்களுக்கு தானே தண்டனை கொடுக்கணும். தெரிஞ்சே ஒரு விஷயத்தை கண்டுக்காமல் அலட்சியமாக விடுறதுனால தான் இத்தனை உயிரிழப்புகள் நடக்குது. இது திட்டமிட்ட படுகொலை அப்படின்னு கடுமையான குற்றம் சாட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கடந்த மூன்று ஆண்டுகளாக இதே போன்ற சம்பவம் தொடர்ச்சியாக நடக்குது. இவங்களோட அரசியல் சுயலாபத்திற்காக அதை கண்டுக்காமல் அலட்சியமாக விடுறதுனால தான் இவ்வளவு பெரிய உயிரிழப்புகள் நடக்குது. உயிரிழந்த உடனே நிதி உதவி கொடுத்து ஆறுதல் சொல்லி என்ன பிரயோஜனம்? இந்த செயல்படாத அரசு எதற்கு அப்படின்னு கேள்விகளை எழுப்பியிருக்காரு.